நீலகிரி மாவட்டத்தில் தொடர் கனமழை பில்லூர் அணைக்கு வினாடிக்கு பதினைந்து ஆயிரம் கன அடி நீர்வரத்து. பில்லூர் அணையின் நீர்மட்ட உயரம் தொண்ணூற்றேழு அடியை எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி நான்கு மதகுகள் திறப்பு. அணையிலிருந்து வினாடிக்கு பதினைந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் வெளியேற்றம். பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் பில்லூர் அணை அமைந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் பில்லூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கேரளாவில் பெய்யும் மழை நீரை ஆதாரமாகக் கொண்டு பில்லூர் அணை கட்டப்பட்டது. அணையின் மொத்த நீர் மட்ட உயரம் நூறு அடி ஆகும். இந்த நிலையில் நீலகிரி மாவட்டம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் ஆற்றில் மீன்பிடிக்கவோ துணி துவைக்கவும் குளிக்கவும் யாரும் இறங்கக்கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.